உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் 1 தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். ஸோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய் ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த மூன்று கிரக பயிற்சிகள் எப்படி இருக்க போகிறதுங்கிறத பார்க்கிறோம். அவ்வகையிலே இந்த கன்னிராசிக்காரர்களுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ராசியிலே இருக்கின்ற இந்த செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் பகவான் 3 8 குடையவர், 8 குடையவர் ராசியில் அமர்ந்திருக்கிறார். 8 குடையவர் ராசியில் அமர்ந்திருக்கிறது. இதில் என்ன சார் பெரிய விசேஷம் இருக்க போகுது? 3 8 குடையவர் ராசியில் அமர்ந்திருக்கும் பொழுது 8 குடையவன் குட்டிச்சுவராக்குவான் எனும் விதிப்படி உங்களுக்கு பிரச்சனைகளை தானே தருவாருன்னு நீங்க கேட்கலாம். ஆனால் இவர் வக்கர சனியால் பார்க்கப்படுகிறார். வக்கர சனி செவ்வாயை பார்க்கிறார். வக்கர சனி செவ்வாயை பார்த்துட்டார்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி விடுகிறது. ஏன்னா செவ்வாய் காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் இடத்தில் இருக்கிறார். வக்கர சனி செவ்வாயை பார்க்கும் பொழுது நிலபுலன்கள் வாங்குகின்ற யோகங்கள் வருகிறது. நிலபுலன்கள் ஏற்கனவே 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி வந்து வக்கரம் பெறுகிறார். 5 6 கூடியவர். 5ங்கிறது சொத்து. அவர் வக்கரம் பெறும் பொழுது பெரும் சொத்து சேர்வதற்கான யோகங்கள் இதை பற்றிலாம் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 11ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் 2 9 கூடியவர். உங்கள் மனைவி தரும் சப்போர்ட், உங்கள் மனைவியால் கிடைக்கின்ற வருமானம் என்பது வரப்போகிறது. 2 9 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது மனைவியால் கிடைக்கின்ற சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே நேரத்தில் இந்த 2 9 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். தனாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது லாபங்கள் பெருகுகிறது, தனங்கள் கூடுகிறது, பணப்புழக்கம் அதிகமாகிறது. 9 கூடியவரும் 11ஆம் இடத்தில் இருப்பதால் பாக்யாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகுகிறது. இதெல்லாம் 2 9 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருப்பதால் வரக்கூடியது. பணம் வரும். எப்படி பணம் வரும்? வாராக்கடன்கள் வசூலாகும். ஏதேனும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். ஒரு டீல் ஒன்று பண்ணால் இவ்வளோ பர்சன்டேஜ் கிடைக்கும்னா அந்த டீல் முடியும். நீங்கள் யாருக்காவது ஒரு மீடியேஷன் மாதிரி பண்ணுறீங்கன்னா அந்த மீடியேஷன் நடக்கும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஹோல்சேல் பண்ணுற ஆட்கள். ஸோ நீங்கள் வந்து அந்த ஹோல்சேல் சம்மந்தப்பட்ட விஷயம் மொத்தமாக வாங்கி கைமாற்றி விடுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வரும். இதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் உத்தியோகஸ்தர்களுக்கு இதைவிட ஒரு ஆபத்தான நேரம் என்பது எதுவும் இல்லை. காரணம், 1 10 புத பகவான் 12ஆம் இடத்திலே மறைகிறார். 12ஆம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் ஆட்சி பெறுகிறார், விரையாதிபதி. அதே நேரத்திலே ஏற்கனவே 10லே குரு பகவான், 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். உங்களுக்கு தெளிவாக திட்டவட்டமாக வேலை மாறக்கூடிய எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். இன்னைக்கு வேலை மாறிடலாமா, எந்திரிச்ச உடனே உங்க மனசுக்கு தோணும், இந்த வேலைக்கு போகிறதுக்கு வேலை மாறிடலாமா, வேலை மாறிடலாமா, வேலை மாறிடலாமா தோணிக்கிட்டே இருக்கும். இதற்கு ஒரே காரணம் என்னவென்றால், இந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னவென்றால், என்ன காரணம்? உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய எண்ணங்கள். 10ல் இருக்கிற குரு தரும் எண்ணங்கள். எப்பயும் போல தான் ஆஃபீஸில் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, எப்பயும் போல தான் உங்கள் பாஸ் திட்டுறார், எப்பவும் போல தான் எல்லாம் நடக்குது. ஆனால் இப்போ மட்டும் உங்கள் கண்ணுக்கு அது வித்தியாசமாக தெரியுது. எப்பவும் போல தான் கம்பெனி ஆஃபீஸ் ப்ரெஷர், இப்போ மட்டும்தான் உங்களால் தாங்க முடியாத ப்ரெஷராக அது தோணுது. ஸோ இந்த 10ஆம் இடத்து குரு பகவான் தான் அந்த சிந்தனை உருவாக்குவார். முதல்ல எப்படி அந்த குரு பகவானை உண்டாக்குவார்னா, நம்ம ரொம்ப டென்ஷனில் இருக்கோங்கிற எண்ணத்தை உருவாக்குவார். ஒருத்தர் வேலையை விட்டு போகிறான்னா அவனோட ஸ்டெப் ஒன்னே என்னன்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நம்ம பெரிய டென்ஷனில் இருக்கிறதா அவனுக்கு அவனே நினச்சிப்பான். இதான் மாயை, இல்லூஷன், கெட்ட நேரம். நம்மை விட கடினமாக பணி செய்பவர்கள் இருக்கிறார்கள் என்னும் எண்ணம் இருந்தாலே போதும், பாதி பிரச்சனை வராது. ஆனால் நம்ம அப்படி நினைக்கவே மாட்டோம். நாம் தான் கஷ்டப்படுறோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அந்த சிந்தனை வலுப்பெற்று வலுப்பெற்று என்ன ஆகுதுன்னா, என் சுயமரியாதை சீண்டுகிறார், என்ன பணிக்கு வர வேண்டாம்னு சொல்றார். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்களே வெயிட் பண்றீங்க, அவர் ஏதாவது சொல்லுவாரா, நம்ம வந்து கம்பெனி விட்டு போயிடலாம், அந்த முடிவுக்கு வந்துட்டீங்க. அதான் உண்மை.
அந்த முடிவு வடிவம் பெறுகிறது. இன்ட்ரெஸ்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைச்சும் போது என்ன நம்ம பாஸ் தானே திட்டினா திட்டிட்டு போறாருன்னு நமக்கு தோணும். ஆனால் என்று நமக்கு பிடிக்கலையோ, வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டா குற்றம்ங்கிற மாதிரி தான். அப்போ பத்துக்குடைய பத்திலே இருக்கின்ற குரு பகவான் கூப்பிடும்போது, சார் ஃபாரின் ஆஃபர் வருது சார், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? தயவு செய்து சொல்லு, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஃபாரின் ஆஃபர் வர்றது உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆஃபர் அல்ல. அரசனை நம்பி புருஷனை விட்டா கைவிட்டான்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வேலையை நம்பி இருக்கிற வேலை போகிறதுக்காகத்தான் இந்த ஐடியாலஜியே வந்திருக்கு. நண்பர்களே, 1 10 வந்து 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது, புத பகவான் சூரிய பகவானோட ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது, 10லே குரு இருக்கும்போது உங்களுடைய பதவி நிச்சயம் பிரச்சனைக்கு உள்ளாகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. யார் என்ன கூப்பிட்டாலும் யார் என்ன சொன்னாலும் சரி, ஒரு விஷயத்தில் உறுதியோடு இருங்கள். அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி வரும் பொழுது, அப்படி ரொம்ப ப்ரெஷரானவங்களுக்கு நான் சொல்றேன், அக்டோபர் 18 குரு அதிசார பெயர்ச்சி வரும் பொழுது அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 3க்குள் நீங்கள் தாராளமாக வேலை மாறிக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் அதுவரை நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், வேலையை விட்டு போகாமல் இருக்கணும், வேலை மாறாமல் இருக்கணும். அதுதான் முக்கியத்துலேயும் முக்கியம். ஸோ 1 10 புதன், 10 வந்து 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது வேலை விஷயங்களில் கிசு கிசுக்கள் வரும். எப்போ வந்தாலும் கிசு கிசு வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் எது பண்ணாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. என்ன உங்களுக்கு அவருக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாமே, ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க. ஏன்டா இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லிட்டே இருக்கீங்க? மொத்தத்தில் உங்களுக்கு டென்ஷன் ஆகணும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்களை, மொத்தத்தில் நீங்கள் டிப்ரெஷன் ஆகணும். அதனோட டார்கெட் என்னன்னா, மொத்தத்தில் நீங்கள் வேலையை விட்டு போகணும். அதுக்கு என்ன நடந்தாலும் சரி, இதுதான் அதனுடைய டார்கெட். எதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் பண்ணுற ஒரு வேலை என்ன ஒரு விஷயம் என்றால், பொறுமை காக்க வேண்டும். அது ஒன்று தான். பொறுமை எனும் தாரக மந்திரம், வேறு எதுவும் வேண்டாம். கன்னிராசிக்காரர்கள் கவனம்.